நந்தவனபுரோன்ற கிராமத்துல சின்னையா சுஜாதான்ற தம்பதி இருந்தாங்க. அவங்க ஒரு தள்ளு வண்டியில தோசை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுல வர வருமானத்துல தான் அவங்க பொண்ணு மீனாவை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்பயும் மாதிரி அன்னைக்கும் தோசை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப சின்னையா,
வாங்கய்யா வாங்க, வாங்கம்மா வாங்க, சூடான ருசியான தோசை இருக்கு. முறுவலான தோசை, குண்டான தோசை, மசாலா தோசை, பொடி தோசைன்னு எல்லா வெரைட்டியும் இருக்கு. வந்து ருசிச்சு பாருங்க
அப்படின்னு கத்தி கத்தி சின்னையா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் கத்துறத கேட்டு ஒருத்தர் கூட அந்த கடைக்கு வந்த பாடாவே காணோம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையில பிஸியா இருந்தாங்க. இத கவனிச்ச சுஜாதா சின்னையா கிட்ட, என்னங்க என்னங்க இது, இவ்ளோ நேரம் ஆச்சு, ஆனா இன்னும் ஒருத்தர் கூட தோசை சாப்பிடவே வரலையேங்க. இப்படியே வியாபாரம் போனா எப்படி?
எப்படி சுஜாதா நம்ம கடைக்கு வருவாங்க? அதான் நம்மள பார்த்தே போட்டிக்குன்னு தெருக்கு தெரு டிஃபன் சென்டரை ஓபன் பண்ணிருக்காங்களே, அங்க போறாங்க எல்லாரும். நம்ம கடைக்கு தான் வரதில்ல.
ஐயோ, இப்ப என்னங்க நம்ம பண்றது? இப்படியே இருந்தா நம்ம கடையை மூடிட்டு போக வேண்டியதான். நம்ம பொழப்பு எப்படிங்க அப்படின்னு கவலைப்பட்டாங்க சுஜாதா.
வருத்தப்படாத சுஜாதா, நம்மளால என்ன முயற்சி செய்ய முடியுமோ எல்லா முயற்சியும் எல்லா விதத்திலயும் செய்யலாம். அதுக்கப்புறம் பலனை கொடுக்க வேண்டியது கடவுள் கையில தான் இருக்கு. நம்ம உழைப்பையும் முயற்சியும் போடுவோம்.
நீங்க சொல்றதும் கரெக்டு தாங்க. வியாபாரம்ன்றது ஒரு நாளைக்கு ரொம்ப நல்லா நடக்கும், இன்னொன்னு ஒரு நாளைக்கு எதுவும் இல்லாம இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி நம்ம முயற்சியையும் உழைப்பையும் மட்டும் போடுவோம், பலனை கடவுள் கொடுப்பாருன்னுட்டு நம்புவோங்க. ஆனாலும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
துவண்டு போயிடக்கூடாது, நிமிர்ந்து நிக்கணும்
அப்படின்னு சின்னையா சுஜாதா கிட்ட சொல்லிட்டு யாராவது அவர் கடை பக்கம் வருவாங்கன்னு,
வாங்கய்யா வாங்க, சுட சுடன்னு தோசை, மசாலா தோசை, பொடி தோசை, நெய் தோசை
அப்படி கத்தி கத்துன்னு கத்துனாரு சின்னையா. ரொம்ப நேரம் கத்தி கத்தி டயர்டாகி நிக்க முடியாம ஸ்டூல்ல உட்காந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களோட கடையை தாண்டி ராஜையான்னு ஒரு விவசாயி அங்க வந்தாரு. அவங்கள பார்த்து பார்க்காத மாதிரி கடையை தாண்டி போயிட்டாரு. ராஜையா அப்படி போறத பார்த்து சின்னையா,
என்ன ராஜையா, இன்னைக்கு தோசை சாப்பிட எங்க கடைக்கு வரலையா? அட போ சின்னையா, உன்கிட்ட என்ன ஸ்பெஷலா இருக்குன்னுட்டு வர சொல்ற. நீ 40 ரூபாய்க்கு கொடுக்கற தோசைய உன் சொந்தக்காரன் இருக்கான்ல, அவன் வெறும் 30 ரூபாய்க்கு தான் தரான். அவன்கிட்டே நல்லா இருக்கு. சொல்றதெல்லாம் சரியாதான் இருக்கு ராஜையா. நான் குடுக்கற மாதிரி வெரைட்டி வெரைட்டியான டேஸ்டான தோசை குடுக்கறானா, சட்னி சாம்பார் எல்லாம் குடுக்கறானா என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது ராஜையா. எனக்கு காசு மிச்சமாகுதா, அத மட்டும்தான் நான் பாக்குறேன். என்னப்பா ராஜையா நீ இப்படி இருக்க? இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா? சாப்பிடும் போது ஒவ்வொரு கடையில என்ன ஸ்பெஷல்னுட்டு தெரிஞ்சுக்கணும். 10 ரூபாய் அவனை விட நான் ஜாஸ்தியா விக்கிறேன்னா என் தோசையில ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, அதை சாப்பிட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இங்க வருவீங்க.
ருசி, காசு இதெல்லாம் வீடு சின்னையா. உன்கிட்ட வந்து சாப்பிடணும்னா ஊரெல்லாம் சுத்திட்டு இந்த இடத்துக்கு வரணும். ஆனா இதுவே உன்னோட சொந்தக்கார ரமணையா என் வீட்டு பக்கத்துலயே விக்கிறான். நான் அவன்கிட்டே வாங்கி சாப்பிடலாம்ல. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ராஜையா, நீ அவன்கிட்ட கொடுக்க 30 ரூபாய என்கிட்டயே கொடு. நீ என்னோட ஃப்ரெண்டு, உனக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போற? அதே ரூபாய்க்கு நல்ல ருசியான தோசையை உனக்கு கொடுக்கற, இங்க சாப்பிடு. ஐயோ சின்னையா, இன்னைக்கு நான் ரமணையா கடையில தான் தோசை சாப்பிட்டேன். நாளைக்கு வந்து உன் கடையில சாப்பிடுறேன். சரி, மத்தவங்க கிட்ட கூட சொல்லு ராஜையா.
ராஜையா சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப சுஜாதா, என்னங்க என்னங்க நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இது கூடயா தெரியல, தோசை வியாபாரம் தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறியே சுஜாதா.
அப்பா, நான் கேட்டது தோசை வியாபாரத்தை பத்தி இல்லைங்க, கம்மியான விலைக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே அதை பத்தி.
ஓ அதுவா, கஸ்டமர்ஸ எப்படியாவது நம்ம கடைக்கு வர வைக்கணும்னு நினைக்கிறேன். ராஜையா சொன்னதும் சரிதானே? ஜனங்க எல்லாரும் எங்க கம்மியா இருக்கோ அங்கதான் வாங்கி சாப்பிடுவாங்க. 10 ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசணும்னா நம்ம எப்படி நம்ம பொழப்ப நடத்துறது?
ஏங்க அதுக்காக 10 ரூபாய் கம்மி பண்ணுவீங்களாங்க நீங்க?
1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபாய்லாம் கம்மி பண்ணா யாரும் கடைக்கு வர மாட்டாங்க சுஜாதா.
அப்படி சின்னையா வழியில போறவங்கள தெரிஞ்சவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு தோசை கம்மியான விலைக்கு கொடுக்குறோன்னு கூட சொல்லி பார்த்தாரு. ஆனா யாருமே அவங்க கடைக்கு அன்னைக்கு வியாபாரம் பண்ண வரல. சாயந்தரம் ஆனதும் கடையை மூடிட்டு தள்ளு வண்டியை தள்ளிட்டு வீட்டுக்கு போனாங்க. சுஜாதா அங்க தோசை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த மீனா, அம்மா இன்னைக்கும் தோசை தானாம்மா? என்னம்மா நீ தினமும் தோசையே பண்ணிட்டு இருக்க? இந்த தோசையை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு தெரியுமா? தோசையே நான் வெறுத்துட்டேன். சாதம் கொடுமான்னு கேட்டா மாவு வேஸ்ட் ஆயிடும்னு நீ அழற. அப்படி இஷ்டமே இல்லைன்னா கூட தோசை சாப்பிட்டுட்டு மீனா கம்மன்னு இருந்தா. அதுக்கப்புறமா சுஜாதாவும் சின்னையாவும் தூங்குனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனாவும் தூங்கிட்டா. ஆனா சுஜாதாக்கும் சின்னையாக்கும் தூக்கமே வரல. இப்படி நம்ம கடை மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கே, ஏதாவது புது புது ஐடியா கொண்டு வந்து முன்னேறலான்னுட்டு ரெண்டு பேரும் தூங்காம யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சுஜாதா, என்னங்க எனக்கு நம்ம நிலைமைய நினைச்சாலே பயமா இருக்குங்க.
நான் மட்டும் என்ன நிம்மதியாவா இருக்கேன்? எனக்கும் பயமாதான் இருக்கு.
என்னங்க என்ன யோசிச்சாலும் நம்ம தோசை வியாபாரத்தை எப்படி முன்னேற வைக்கிறது, எப்படி நம்ம நல்லா பண்றதுன்னுட்டு ஒரு யோசனையும் வரலங்க.
ஆமா, யோசனையும் வர மாட்டேங்குது, தூக்கமும் வர மாட்டேங்குது. என்னதான் நம்ம வாழ்க்கையும்.
என்னங்க இப்பவே இந்த நிலைமையில இருக்கோம், குழந்தையும் வளர்ந்துகிட்டு இருக்கா. அவ பெருசானோன்னா என்ன பண்ண போறோம்னு நினைச்சாலே பயமா இருக்குங்க.
எல்லாத்தையும் பாத்துக்கலாம் சுஜாதா, கவலைப்படாத. கடவுள் ஏதாவது வழிய காட்டுவாரு நமக்கு.
ஆமாங்க, ஏதாவது ரூபத்துல கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அவரோட கருணை இல்லைன்னா இப்ப நம்ம இந்த நிலைமையில கூட இருக்க மாட்டோமேங்க. அப்படி ரெண்டு பேரும் என்ன பண்ணலான்னு பேசி பேசி கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. கோழி கத்துச்சு. வீடு முன்னாடி கோலம் போட்டுட்டு இருந்தாங்க சுஜாதா. ரொம்ப அழகான கோலம் போட்டாங்க. வெளியே போயிருந்த சின்னையா அப்பதான் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டு திண்ணையில உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா மீனா. அப்பதான் மீனா முன்னாடி திடீர்னு ஒரு கோழி ஒண்ணு தோன்றுச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா மீனா. திடீர்னு அது மாயமாயிடுச்சு. மறுபடியும் திடீர்னு தோன்றுச்சு. அப்புறம் பெருசாவோ ஆச்சு. இத பார்த்து ரொம்பவும் பயந்து போனா மீனா. மீனா, உங்க அம்மா அப்பா கிட்ட சிக்கன் தோசை பண்ணி விற்க சொல்லு. அப்பதான் உங்க வியாபாரம் சூப்பரா நடக்கும். போ, போய் சீக்கிரமா சொல்லு மீனா. அப்படி சொல்லிட்டு கோழி அங்கிருந்து மாயமா மறைஞ்சிருச்சு. அது தெரியாம இருந்தாங்க சுஜாதாவும் சின்னையாவும்.
சுஜாதா, ராத்திரி நம்ம பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பேசாம இந்த தோசை வியாபாரத்தையே நம்ம விட்டுடலாமா சுஜாதா?
என்னங்க, நானும் அதையே தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நம்ம இந்த தோசை வியாபாரத்தை விட்டுட்டா வேற எதுவும் தெரியாதே. என்னங்க பண்ண போறோம் நம்ம பொழப்புக்கு?
பேசாம வியாபாரம் எதுவும் பண்றதுக்கு பதிலா எங்கேயாவது வேலைக்கு சேரலாம் சுஜாதா.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது மாய கோழி சொன்ன ஐடியாவை தான் சொல்ற ஐடியாவா மீனா அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னா. அம்மா அப்பா, நம்ம தோசை வியாபாரம் சூப்பரா நடக்கிற மாதிரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கேக்குறீங்களா அப்படின்னு மீனா சொன்னோன்னே சுஜாதாவும் சின்னையாவும் மீனாவை பெருமையா பார்த்தாங்க. சொல்லு மீனா சொல்லு, என்ன அந்த ஐடியா?
ஆமாமா மீனா, சொல்லு, உனக்கு வந்த ஐடியா என்ன?
சரி, இப்போ நம்ம எத்தனை வெரைட்டி தோசை விற்கிறோன்னு சொல்லுங்க. உனக்கு எதுக்கு மீனா இதெல்லாம், நீ போய் படி, அம்மா அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம்.
சுஜாதா, குழந்தைய எதுக்கு அப்படி சொல்ற? மீனா, நீ சொல்லு, உன்னோட ஐடியா என்னன்னு சொல்லு அப்பா கிட்ட.
அப்பா, நம்ம இப்போ பொடி தோசை, மசால் தோசை, நெய் தோசைன்னு இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான தோசையெல்லாம் விற்கிறோம்ல?
ஆமாமா மீனா, இதெல்லாம் நம்ம விக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது இருக்கா என்ன?
ஆமாப்பா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம சிக்கன் தோசை, சிக்கன் கறி தோசை, சிக்கன் டிக்கா தோசை, சிக்கன் தந்தூரி தோசைன்னு நிறைய வெரைட்டி பண்ணி விற்கலாம்ப்பா. சிக்கன் தோசைலாம் நம்ம ஊரில் நிறைய பேர் சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க. அப்போ நம்ம வியாபாரம் சூப்பராக பெருகும்லப்பா. நீ தைரியமாக கத்தி சொல்லலாம். பாரு, நிறைய கஸ்டமர்ஸ் உன்னை தேடி வர போகிறாங்க. பொண்ணு மீனா சொன்னதை கேட்டு அம்மாவும் அப்பாவும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க வியந்து பார்த்தாங்க. மீனா மறுபடியும் நிறைய விஷயங்களை அவகிட்ட சொன்னா. அப்பா, டேஸ்ட் சூப்பரா இருக்கணும், யாரும் பண்ணாத அளவுக்கு இருந்தாலே போதும், நம்ம கிட்ட தான் எல்லா கஸ்டமர்ஸும் வருவாங்க. எப்படிப்பா இருக்கு உங்க பொண்ணோட ஐடியா?
அவங்க பொண்ணு மீனா அப்படி ஒரு ஐடியா சொல்லவும் அம்மாவும் அப்பாவும் அவளை பாராட்டி கை தட்டினாங்க. அதுக்கப்புறம் சின்னையா தாமதிக்காம உடனே அவங்க தள்ளு வண்டியில வெஜ் தோசை நான்வெஜ் தோசை ரெண்டுத்தையுமே தள்ளு வண்டியில வியாபாரம் பண்ணாங்க. சின்னையா கத்தி கத்தி வித்தாரு.
வாங்க ஐயா வாங்க, வாங்க மேடம் வாங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் வாங்க. Chicken dosa, chicken biryani dosa, chicken tikka dosa, chicken noodle தோசைன்னு இது வரைக்கும் நீங்க சாப்பிடாத தோசை எல்லாம் இருக்கு. 5 நிமிஷத்துல சுட சுடன்னு ரெடி ஆகும். வந்து ருசிச்சு பாருங்க. சுட சுடன்னு உங்க முன்னாடியே தயாரிப்போம்.
அப்படி கத்தி கத்தி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாரு சின்னையா. ஊர்ல இருக்க எல்லாரும் chicken dosa, chicken noodle dosa, chicken tikka தோசையான்னு ஆச்சரியப்பட்டு அது எப்படி இருக்கும்னு ருசிச்சு பார்க்கலான்னு நிறைய பேர் அன்னைக்கு அங்க வந்தாங்க. அதோட ருசி வந்திருந்த எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. இப்படி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சிக்கன் தோசையை ஓயாம வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க நிறைய பேர். சில பேர் வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு உம்முன்னு அங்கேருந்து போயிட்டாங்க. வியாபாரம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சாயந்தரம் தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டே அவங்க வீட்டுக்கு போனாங்க சின்னையாவும் சுஜாதாவும். படிச்சுக்கிட்டு இருந்த மீனாவை பார்த்து அவளால தான் இந்த ஐடியா எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு அவளை பாராட்டி அவளுக்கு மொத்தம் கொடுத்தாங்க. அன்னிலிருந்து சிக்கன் தோசை வியாபாரத்தையே பண்ணிட்டு இருந்தாங்க சுஜாதாவும் சின்னையாவும். சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
கேசவையாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சுமித்ரா அப்படின்னு ஒரு பொம்பளை இருந்தாங்க. அவங்க எல்லா வேலையும் ரொம்ப பத்திரமா செய்வாங்க. காசு அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் அவங்க பையன் அசோக் வந்து, அம்மா, நான் ஒரு பொண்ணை விரும்புறேன். அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் நீங்க ஒத்துக்கிறீங்களா? உன்னோட இஷ்டத்தை நான் எப்பாவது வேண்டான்னு சொல்லியிருக்கேன்னா உன்னோட இஷ்ட பிரகாரமே பண்ணிக்கோ. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா, நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நான் யோசிக்கல. ஆமா, அந்த பொண்ணு யாருடா? அந்த பொண்ணு நம்ம ஊருதாமா, மைத்ரி இண்டஸ்ட்ரியலோட ஓனரோட பொண்ணு. அப்படின்னா ரொம்ப காசு இருக்கிறவங்க நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க ஒத்துக்குவாங்களா? அந்த பொண்ணு வீட்ல அந்த பொண்ணுன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா. அந்த பொண்ணு என்ன கேட்டாலும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போனா. இப்படி அசோக் ரூபாவுக்கும் கல்யாணம் பண்ணாங்க. ஆனா அவங்க நிறைய தங்கத்தை ரூபாவுக்கு கொடுத்தாங்க. ஆனா அசோக் சுமித்ரா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ரூபா ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணு. இப்படி அவ பெரிய பணக்காரியா இருந்ததுனால அவளுக்கு எந்த வேலையும் தெரியாது. அசோக்குக்கு ரூபா அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ரூபா சுமித்ரா கூட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சுமித்ரா ரூபாவுக்கு சமையல் செய்ய, வீட்டு வேலை செய்ய எல்லாமே சொல்லி கொடுத்தா. ஒரு நாள் ரூபாவுக்கு ரொம்பவே பசி எடுத்துச்சு. அத்தை, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது அத்தை. இப்பதானம்மா சாப்பிட்ட, அதுக்குள்ள பசி எடுக்குதுன்னு சொன்னா எப்படி? அத்தை, நம்ம மத்தியானம் 12 மணிக்கு சாப்பிட்டோம். இப்ப மணி 5. இவ்வளவு நேரம் ஆனாலும் பசி எடுக்காதா? என்ன இது, இப்பதானே சாப்பிட்டது, நைட்டுக்கு ஒரே தடவை சாப்பிடலாம்.
ரூபா அத பத்தி எல்லாம் கவலைப்படாம ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா. ஐயோ கடவுளே, இந்த பொண்ணு என்ன செலவு வைக்கிது? வாங்குற காய்கறிங்க ஒரு வாரத்துக்கு பத்தாது. இப்படி இருந்தா குடும்பத்தை எப்படி நடத்துறதோ? இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் சுமித்ரா ரூபாவை கூப்பிட்டு, ரூபா, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன். நீ ஒரு வேலை செய். பண்டிகை வரப்போதுல மார்க்கெட்ல நிறைய ஆளுங்க இருப்பாங்க. அதனால நான் வர டைமாவும் நீ சமையலெல்லாம் செஞ்சு வச்சிரு. சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வாங்க, நான் சமையல் செய்யறேன். ரூபா அவங்க மாமியார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சமையல் கத்துக்கிட்டு ரொம்ப நல்லா சமைக்க ஆரம்பிச்சிருந்தா. இப்படி 2 வகையான குழம்பு, 2 வகையான கூட்டு அப்படின்னு நல்லா சமையல செஞ்சு முடிச்சு, அப்பா என் சமையல் எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இலை போட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அதே நேரம் பார்த்து சுமித்ரா வீட்டுக்கு வந்தா. என்ன மருமகளே, இன்னைக்கு ரொம்ப ஐட்டம் ஜாஸ்தி இருக்கு. இன்னைக்கு யாராவது பிறந்த நாளா இல்ல யாராவது வராங்களா? இல்ல அத்தை, நம்மளுக்காக தான் சமையல் செஞ்சேன். டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் அப்புறமா ருசி பாக்குறேன். எதுக்காக இவ்ளோ சமையல செஞ்சேன்னு சொல்லு பாக்கலாம். நம்மளுக்கு 4 நாளுக்கு வர வேண்டிய பொருள் ஒரே நாள்ல காலியானா எப்படி? எப்பவுமே ஒரே வெரைட்டி தானே திங்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு வெரைட்டியா சாப்பிடலான்னு சமைச்சேன். உன்னோட வெரைட்டிஸால என்னோட சமையலறையே காலியாவுது. இப்படி வீட்ல இருக்கிற பொருளுங்கெல்லாம் காலி ஆயிடும் அப்படின்னு சுமித்ராவே கொஞ்சம் கொஞ்சமா சமைக்க ஆரம்பிச்சா. அத்தை, என்னம்மா ரூபா, என்னத்த ரொம்ப கம்மியா சமைச்சிருக்கீங்க? இது நம்மளுக்கு பத்துமா சொல்லுங்க? இந்த சாப்பாடெல்லாம் பத்துமா? நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சமைச்சு காசை மிச்சம் படுத்தினா தானே நம்ம முன்னாடிக்கு காசை சேர்த்து வைக்க முடியும். என்னத்த நம்ம சாப்பிடுறத குறைச்சிட்டு காசை போய் மிச்சம் படுத்தணுமா? சாயங்காலம் வேலை முடிச்சிட்டு அசோக் வீட்டுக்கு வந்தப்போ ரூபா அவங்கிட்ட போய், ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னாச்சு ரூபா? ஏங்க அத்தை ரொம்ப குறைவாதான் சமைக்கிறாங்கங்க. நீ ரொம்ப பணக்கார வீட்ல இருந்து வந்திருக்கல ரூபா, அதுக்குதான் உனக்கு அப்படி தோணுது. நாங்க எப்பவுமே ரொம்ப குறைவாதான் சமைக்குவோம். இப்படி அசோக் சொன்ன உடனே ரூபா எதுவுமே பேசாம சமையலறைக்குள்ள போனா. சுமித்ரா கொஞ்சம் சமைக்கிறதுனால ரூபா சரியா சாப்பிடாம தூங்குனா. ஒரு நாள் ரூபாவோட ஃப்ரெண்டு சுஜாதா வீட்டுக்கு வந்தா. சுஜாதா, நல்லா இருக்கியா? நான் நல்லாதான் இருக்கேன். ஆமா, நீ என்ன இவ்ளோ மெலிசாயிட்ட? அதெல்லாம் இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு விட்டுரு. ஆமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ எப்படி இருக்காங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. ரமேஷ், கீதா, வருண், ரக்ஷா, நிறைய பேரு செட்டில் ஆயிட்டாங்க. ஆமா, நீ என்ன திடீர்னு வந்திருக்க, என்ன விஷயம்? என் கல்யாணத்துக்கு இன்விடேஷன் கொடுக்க வந்தேன்டி. எப்ப கல்யாணம்? நெக்ஸ்ட் வீக் தான். நீயும் அசோக்கும் கண்டிப்பா வரணும் கல்யாணத்துக்கு. சரிடி, கண்டிப்பா வரேன். ஆனா நீ இப்போ சாப்பிட்டு தான் கிளம்பணும். அத்தை, என் ஃப்ரெண்டு சுஜாதா வந்திருக்கா, அவளுக்கு சாப்பாடு கொடுங்க. அவ வீட்டுக்கு போய் சாப்பிடுவா தானே? பக்கத்துல தானே அவ வீடு, வீட்டுல போய் சாப்பிட்டா என்ன?
வீடு பக்கத்துல இருந்தா என்ன அத்தை, நம்ம வீட்டுக்கு இதுதானே அவ முதல் தடவை வந்திருக்கா. அப்படி சொன்ன உடனே சுமித்ரா ரூபாவை பக்கத்துல கூப்பிட்டு, என்ன அத்தை, நான் இன்னைக்கு கொஞ்ச தான் சமையல் செஞ்சேன்னு தெரியாதா உனக்கு? அதனால என்னத்த, மறுபடியும் சமைச்சா சரியா போச்சு. உங்களோட கைருசி சமையல அவ கூட ஒரு தடவை சாப்பிட்டு பார்க்கட்டும். நீங்க எவ்வளவு நல்லா சமைக்கிறீங்கன்னு அவளுக்கும் தெரியட்டும் அத்தை. அவ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்லுவா, ரூபாவோட அத்தை சுமித்ரம்மா எவ்வளவு நல்லா சமையல் செய்யறாங்கன்னு, ரொம்ப நல்லா பாத்துக்குவீங்கன்னு. நீங்க என்னத்த 5 நிமிஷத்துல சமைச்சு முடிச்சிருவீங்க. அப்படியா? என்னோட கை சமையல் அவ்வளவு ருசியா இருக்கா? என்னோட வீட்டுக்காரு உன் புருஷன் எப்பவுமே இந்த வார்த்தையை சொல்லவே இல்ல. உங்க கையால சிக்கன் பிரியாணிய செய்யுங்கத்த. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல நீங்க சிக்கன் பிரியாணிய ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்க, எவ்வளவு ருசியா இருந்துச்சு தெரியுமா? அப்படி ரூபா அவங்க அத்தை கையால மறுபடியும் சமையல செய்ய வச்சுட்டு ரொம்ப நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டா. அப்படி செஞ்சா தன்னோட அத்தை மாறிடுவாங்கன்னு. மறுநாள் அவளோட ஃப்ரெண்டான ஜோதிய கூப்பிட்டா. இன்னைக்கு யாரோ உன்னோட புது ஃப்ரெண்டு வந்திருக்கா. ஆமாத்த, அவ பேரு ஜோதி. என்னோட கல்யாணத்துக்கு வரல, அதனாலதான் இன்னைக்கு பாத்துட்டு போலான்னு வந்திருக்கா. என்கிட்ட கேட்டா உங்க அத்தை எப்படி பாத்துக்கிறாங்கன்னு, நீங்க என்னை இவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்கன்னு அவகிட்ட எடுத்து சொன்னேன். அதனாலதான் நம்ம எல்லாரையும் பாத்துட்டு போலான்னு வந்திருக்கா. நீங்க உங்க கையால அல்வா செய்யுங்கத்த, புளியோகரை செய்யுங்க, அதுனா அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஃபாரின்ல அதெல்லாம் கிடைக்காது இல்லத்த, நீங்க செஞ்சு கொடுங்க, அவ ரொம்ப நல்லா சாப்பிடுவா. அப்படி சொன்ன உடனே சுமித்ரம்மா நல்லபடியா சமைச்சு கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் வந்து சுமித்ரம்மா கைருசிய சாப்பிட்டு போனாங்க. ரூபா கூட ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டா. இப்படி டெய்லி நடக்கிறதுனால சுமித்ராவுக்கு கோவம் வந்து, என்ன ரூபா, நாளுக்கு நாள் உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு வந்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இனிமே யாரு வந்தாலும் அவங்களுக்கு தனியா சாப்பாடு செய்ய மாட்டேன். நான் ரொம்ப கொஞ்சமா தான் சாப்பாடு செய்வேன். அந்த சாப்பாட்டுலயே யாராவது வந்தா சாப்பிட்டு போட்டோம், புதுசா என்னால சமைக்க முடியாது. பாரு, சமைச்சு சமைச்சு பொருளெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற பொருளுங்க வச்சுதான் இந்த மாச இடையே நடத்தணும். மறுநாள்ல இருந்து சுமித்ரம்மா ஒரு ஆளுக்கு 2 தோசை 2 இட்லின்னு கொஞ்சம் சோறு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் சமைச்சாங்க. இதனால ரூபா சரியான பாடத்தை கத்து கொடுக்கணும் அத்தைக்குன்னு ரூபா அவளோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி தன்னோட புருஷன் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடணும்னு சொன்னா. ஆனா நான் என்ன சொல்றேனோ அதுபடிதான் செய்யணும்னு அப்பா கிட்ட முதல்லயே சொல்லிட்டா. ரூபா, அசோக், சுமித்ரம்மா ரமேஷ் பாபு வீட்டுக்கு சாப்பிட வந்தாங்க. மாப்பிள வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா ரூபா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? ஆ நல்லா இருக்கேன். எப்படிங்க இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க தானே? சரி சரி வாங்க, வந்து எல்லாருமே உக்காருங்க, சாப்பாட்டுக்கு நேரமாகுது. எல்லாருமே விருந்துக்கு வராங்கன்னு ரமேஷ் பாபு விதவிதமா சமைச்சு வச்சிருந்தாரு. அத பார்த்த உடனே சுமித்ரம்மாவுக்கு பசி எடுத்துருச்சு. நானே எங்க அத்தைக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் பரிமாறுறேன்.
ரூபா அவளோட மாமியாருக்கு அவ்வளோ சாப்பாடு பொருளுங்க இருந்தாலும் கொஞ்சமா தான் பரிமாறினா. என்னம்மா அவ்வளோ பொருள் இருக்கு, கொஞ்சமா வைக்கிற? இருக்குதுன்னு நிறைய சாப்பிடக்கூடாது இல்லத்த. நம்ம எப்பவுமே எவ்வளவு சாப்பிடுறோமோ அவ்வளவுதானே சாப்பிடணும். அதுக்குன்னு பசியிலே இருக்க முடியுமாமா? ஏம்மா இன்னைக்கு இப்படியெல்லாம் பேசுற? அது என்னத்த அப்படி சொல்றீங்க? அதிகமா சாப்பிடக்கூடாது, அதிகமா சாப்பிட்டா தூக்கம் வரும், வேலை செய்ய முடியாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. எனக்கு புரிஞ்சு போச்சுமா, நீ எப்பவுமே உங்க வீட்ல இந்த மாதிரி தான் விதவிதமா சாப்பிடுற போல. சரி, நாளையில இருந்து உனக்கு கொஞ்சம் சாப்பாடு அதிகமாவே வைக்கிறேன். ஆனா இவ்ளோ வெரைட்டியா என்னால சமைக்க முடியாது. காய்கறி விலை முதல்லயே அதிகமாயி போயிடுச்சுல. அப்ப ரூபா கையெடுத்து கும்பிட்டு, உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் நீங்க மாற மாட்டீங்கத்த.